நம்ம நாட்டுடைய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய சண்டை நடந்துட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்களை தற்போது நடந்த பாஜகவினர் மீட்டிங்ல நிர்மலா சீதாராமன் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இல்லாத ஒரு தகவலை, பொய்யான ஒரு தகவலை பல மீடியாக்கள், தமிழ்நாட்டை சேர்ந்த தொண்ணூத்தைந்து சதவீத மீடியாக்கள் வந்து இந்த பொய்யான தகவலை தங்களுடைய டிஆர்பி ரேட்டிங்காக தங்கள் சேனலை பார்க்க வேண்டும் என்பதற்காக இல்லாத ஒரு சண்டையை நடந்தது போன்று காட்டியிருக்காங்க. இதுல முக்கியமா அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தொடர்ந்து நேற்று அவர் ஏர்போர்ட்ல வந்து மீடியாக்கள் சந்திப்பில் என்ன சொன்னார்னா, நான் இது போல கல்யாணத்துக்கு நிறைய கல்யாணத்துக்கு வரேன்னு சொல்லியிருக்கேன், அதனால இந்த மீட்டிங்ல என்னால பங்கேற்க முடியல அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் தெளிவாகவே சொல்லியிருப்பாரு. அதற்கு ஆதாரமாக தற்போது அண்ணாமலை அவர்கள் பங்கேற்ற ஒவ்வொரு கல்யாணத்தை பற்றியும் அதுல போட்டோவோடய பகிர்ந்திருக்காரு. நேற்றைய தினம் தமிழக பாஜகவுடைய செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட முன்னாள் தலைவர் திரு வேதா சுப்பிரமணியம் மற்றும் அவர்களின் மகள் செல்வி ஐஸ்வர்யா மற்றும் மணமகன் செல்வன் ராகுல் ஆகியோரின் திருமண நிகழ்வில் கலந்து கொண்டதில் மகிழ்ச்சி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாஜகவுடைய முன்னாள் தலைவர் ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பகுதியில் தமிழக பாஜகவுடைய க பரமத்தி தெற்கு மண்டல பொருளாளர் திரு ராமலிங்கம் அவர்களுடைய மகன் செல்வன் ஆர் கவின்குமார் மற்றும் மணமகள் செல்வி சி கோபியா ஆகியோரது திருமண விழாவில் கலந்து கொண்டதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு அந்த திருமணத்தை பங்கேற்றிருக்காரு. அடுத்தது அதே நேற்றைய தினம் தமிழக பாஜக பீளமேடு மண்டல விளையாட்டு பிரிவின் முன்னாள் துணைத் தலைவர் சகோதரர் செல்வன் கே கோகுல் மற்றும் மணமகள் செல்வி எஸ் இ ரினுஷ்டி ஆகியோரது திருமண விழா பங்கேற்பு நிகழ்வில் பங்கேற்றதில் மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு அந்த போட்டோவையும் பகிர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கரூர்ல குமாரசாமி பொறியியல் கல்லூரி சேர்மன் திரு ராமகிருஷ்ணன் அவர்களுடைய மகன் செல்வன் கே ஆர் சரண்குமார் மற்றும் என்டிசி குழுமத்தின் சேர்மன் திரு சந்திரமோகன் அவர்களுடைய மகள் செல்வி சி சக்திஸ்ரீ ஆகியோருடைய திருமண விழாவில் பங்கேற்றது மணமக்களை வாழ்த்தி மகிழ்ந்தேன் அப்படின்னு கரூர்ல நடந்த திருமண சந்த அந்த நிகழ்ச்சியிலையும் பங்கேற்றிருக்காரு நம்ம அண்ணாமலை அவர்கள். அடுத்தது தமிழக பாஜக ஈரோடு தெற்கு மாவட்ட ஈரோட்லையும் ஈரோடு தெற்கு மாவட்ட விவசாய அணியின் முன்னாள் மாவட்ட தலைவர் திரு சண்முக சுந்தரம் அவர்களின் மகன் செல்வன் கே எஸ் சிபி அரவிந்த் மற்றும் மணமகள் செல்வி ஓ ஆர் பிரித்திகா ஆகியோருடைய திருமண விழா வரவேற்பில் நிகழ்ந்து மணமக்களை வாழ்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஈரோடு ஈரோட்லையும் அங்கே உள்ள திருமண விழாவில் கலந்திருக்காரு. அடுத்து ஈரோடை முடித்து அதே நேற்றைய தினம் தமிழக பாஜகவுடைய திரு திருப்பூர் வடக்கு மாவட்ட விவசாய அணி துணைத் தலைவர் திரு விஸ்வநாதன் அவர்களின் மகன் செல்வன் வி தனபிரதீப் மற்றும் செல்வி சி செல்வ சம சம்யுக்தா ஆகியோருடைய திருமண விழாவில் கலந்து மணமக்களை வாழ்த்திருக்கேன் அப்படின்னு திருப்பூர்லையும் ஒரு திருமணத்தை அட்டன் பண்ணிருக்காரு திரு அண்ணாமலை அவர்கள். பாத்துங்க. அடுத்தது அடுத்தது தமிழக பாஜகவுடைய கவுண்டம்பாளையம் கவுண்டம்பாளையத்தில் ஒரு கல்யாணத்தை அட்டன் பண்ணிருக்காரு. முன்னாள் மாவட்ட தலைவர் திரு பி விஜய காண்டீபன் அவர்களின் மகன் செல்வன் வி கே நிஷாந்த் மற்றும் மணமகள் செல்வி கே சரண்யா அவருடைய திருமண விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியதில் மகிழ்ச்சி. இந்த பதிவும் போட்டிருக்காரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கோவை, அதாவது ஈரோடு, திருப்பூர், கரூர் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அடுத்து கோவையில் நேற்று எல்லாம் ஒரே நாளில் பார்த்துங்க. கோவையில் டாக்டர் திரு பி ஆர் கோபாலகிருஷ்ணன் அவர்களது மகள் செல்வி ஜி அஞ்சனா மற்றும் மணமகன் செல்வன் டி ஜே வினீத் பிரதீப் ஆகியோருடைய திருமண நிகழ்வில் பங்கு பெற்றதில் மகிழ்ச்சி அப்படின்னும் திருப்பூர்ல சாரி கோயம்புத்தூர்ல நடந்த இந்த திருமண விழாவிலேயே அண்ணாமலை அவர்கள் பங்கேற்றிருக்காரு. தொடர்ந்து நம்ம பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் நேற்றிலிருந்து இன்று வரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு திருமணத்தையாவது அட்டன் பண்ணிருப்பாரு. ஒட்டு மொத்தமாக தமிழகத்தை ஒரு ரவுண்டு பண்ணிட்டாரு. இப்போ திடீர்னு பாஜக மீட்டிங்கில் அழைப்பு வந்து இது இவ்வளவு திருமணங்களை புறக்கணித்து விட்டு இவ்வளவு திருமணங்களை வரேன்னு சொல்லிட்டு வராமல் அண்ணாமலை அவர்கள் அந்த பாஜக மீட்டிங்கில் பங்கேற்றாங்கன்னா, ஏன்னா ஒரு திருமணம் ரெண்டு திருமணம் அப்படின்னா சரி ரைட் ஏதாச்சும் சொல்லி நம்ம வந்து அவாய்ட் பண்ணிட்டு நம்ம வந்து பாஜக மீட்டிங் போய் போயிருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக அண்ணாமலை அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பதினஞ்சு திருமணங்களை ஷெட்யூல் போட்டு வச்சிருப்பாரு. இப்போ இந்த ஒரு மீட்டிங் நம்ம அட்டன் பண்ணோம்னா இந்த பதினஞ்சு திருமணங்களையும் நம்ம வந்து புறக்கணிக்க வேண்டியதாக இருக்கும். புறக்கணிக்கிறதுங்கள போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அனைத்து அங்கே உள்ள அங்கே எல்லாருமே எவ்வளோ பேர் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க, எவ்வளோ கட் அவுட் வச்சிருப்பாங்க, கண்டிப்பாக வராருன்னு சொன்னனால தான் அந்த ஏரியாவில் அவங்க கட் அவுட்லாம் வச்சிருப்பாங்க, ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அண்ணாமலை அவர்கள் சரி நம்ம திருமணத்தை அட்டன் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால அந்த திருமணத்தை அட்டன் செய்ய அண்ணாமலை அவர்கள் நேற்று தமிழ்நாடு முழுக்க ஒரு வலம் வந்திருக்காரு. அதனால தான் பாஜக மீட்டிங்ல அட்டன் பண்ண முடியல. அதற்குள்ள இந்த தமிழக மீடியாக்கள் நேற்றிலிருந்து தற்போது வரை சற்று முன் சற்று முன் சற்று முன்னு நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் ஒரு சண்டை, அண்ணாமலை அவர்கள் பாஜக மேலிடத்தின் மீது அதிருப்தியில் இருக்காரு அப்படின்னு தொடர்ந்து தனக்கு வாய்க்கு வந்ததை கற்பனையில தோன்றியதெல்லாம் தமிழக மீடியாக்கள் வெக்கமே இல்லாமல் போட்டுட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் அதிருப்தியில் இருக்காருன்னா இந்த அண்ணாமலை அவர்கள் அட்டன் பண்ண ஒரு எண்பத்தஞ்சு சதவீத அந்த திருமண நிகழ்வுகள் நிகழ்ச்சிகளை நடத்தியது யாருன்னா பாஜகவுடைய ஒன்றிய செயலாளர்கள், பாஜகவுடைய மாவட்ட தலைவர்கள், முன்னாள் மாவட்ட தலைவர்கள், பாஜகவுடைய விளையாட்டுத்துறை நிர்வாகிகள்னு எல்லாருமே பாஜக நிர்வாகிகள் கல்யாணத்தை தான் நம்ம அண்ணாமலை அவர்கள் அட்டன் பண்ணிருக்காரு. அவர் அதிருப்தியில் இருந்தாருன்னா பாஜக நிர்வாகிகளுடைய கல்யாணத்தை அட்டன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே. கொஞ்சமாச்சும் யோசிச்சு இந்த தமிழக மீடியாக்கள்லாம் செயல்படணும்னா பாஜகவில் அதாவது அதிமுகவில் நினைச்ச மாதிரி ஒரு பிளவு பண்ணிட்டானுங்க. அதிமுக வந்து படிச்சுட்டு கிடக்கு. அதே மாதிரி பாஜகவிலையும் ஒரு பிளவு பண்ணி பாஜகக்குள்ளேயும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு தமிழக மீடியாக்கள் எல்லாம் கங்கணம் கட்டி கொண்டிருக்கு. இது எல்லாத்துக்குமே மூல காரணம் திமுக தான். திமுக வந்து தங்களை வலிமைப்படுத்த, தங்களுக்கு மக்கள் ஓட்டு போட இது மாதிரி எதிர்கட்சிகள் மத்தியில் எதிர்கட்சிகளை குழப்பிவிடும் வேலைகளில் இவங்க வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இதுக்கு தமிழக மீடியாக்கள் ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுகிறது. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.